இவர் ஆனை வேட்டை அடித்து அடித்து கொடுத்தது ஏமாற்றிட்டாங்க.
ம்.
அவங்க ஏமாற்றிட்டுக்காக இவரை வந்து இது முனியப்பன் கோயிலில் ஒரு விருந்து வச்சு 9 7 பேர்த்த சுட்டு கொன்னுட்டார். சுட்டு ஆற்றுல போட்டு மலைக்கு போனது 19 வயசில். அதுலேருந்து அப்படியே உள்ள காட்டுக்குள்ளேயே இருந்து ஒருத்தராக போலீஸ் துரத்த துரத்து இவர் உள்ளே போயிட்டு பெரிய இதாகிட்டு இப்போ மக்கள்லாம் இது பண்ணல, போலீஸ் அடிச்சு போலீஸ் தான் எடுத்தார்.
ம்.
இதுதான் உண்மை.
மக்கள் யாரும் பாதிக்கப்படல.
மக்கள்லாம் இவருனால யாருமே பாதி மக்களுக்கு உதவி தான் செஞ்சார்.
ம்.
அப்புறம் அவர் வந்து அப்படியே சத்தியமங்கலம் பண்ணாரி அப்படியே மலை பாதியே சுற்றிட்டு இருந்தார்.
ம்.
கட்டை வெட்டி விற்றுட்டு அவர் அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு போலீஸ் செஞ்சு. அப்புறம் அதனால் இவர் குடிக்கலாங்கன்னு எய்ம் பண்ணி கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. கண்ணு தெரியாமல் போய் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி பொய் சொல்லி கூப்பிட்டு வந்து மோரில் மருந்தை வச்சு கொன்னுட்டாங்க. கொன்று அதை வச்சு இவங்க வண்டியில் ஷூட்டிங் பண்ணி நான் தான் சுட்டேன் அப்படின்னு சொல்லி போலீஸில் அவார்டு வாங்கிட்டாங்க. இதுதான் உண்மை நடந்தது.
மாதை அண்ணன் எப்ப இருந்தாருங்க?
மாதம் என்ன இறந்து 5 மாதம் ஆகுதுங்க. ஜெயிலே இருந்து உடம்பு கொஞ்சம் முடியாத இருந்து இறந்துட்டார்.
ஆ.
அவங்க அண்ணாவை தான் மூத்தவருங்க.
ம்.
ரெண்டாவது வீரப்பன், அப்புறம் கடைசி அவர் அர்ஜுனன், ஒரு பொண்ணுங்க. 4 பேர் இவங்க கூட பிறந்தவங்க. அவங்க பையன் வந்து ஹைகோர்ட் வக்கீலாக இருந்தாருங்க. அவர் வந்து ஹைகோர்ட் வக்கீலாக இருந்து ஏதாவது இவர் தான் படிக்க வச்சார் வீரப்பையன். படிக்க வச்சதுனால இவர் வக்கீலாக வந்து நம்மளை ஏதாவது ஜாமீன் ஏதாவது எடுத்து இது பண்ணிடுவாங்க. அவரை ஒரு மரணம் பண்ணி ஆக்சிடென்ட் பண்ணி கொண்டுட்டார்.
ம்.
அவர் தான் முன்னாடி, இவருக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி இறந்தவர். அப்புறம் எல்லாம் இவர் சொந்த இடங்க. எங்கள் அப்பங்க பாட்டன் பாட்டி பொழைச்ச இடம்.
இந்த இடம் வந்து அவங்க சொந்த இடங்களா?
சொந்த இடங்க அந்த காலத்தில் இருந்தது.
ம்.
டேம்பு கட்டின பிறகு கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு. கவர்மெண்ட் எடுத்ததுனால இவங்க வந்து செங்கப்பாடிக்கு போக சொந்த இடத்துலேயே கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
ஆ. வருஷம் வருஷம் இங்கே நினைவு நாள் கொண்டாடிட்டு இருக்காங்க.
நினைவு நாள் கொண்டாடுறாங்க. நல்லா அங்கே ப்ளஸ் போர்டெலாம் வச்சுருப்பாங்க. இந்த வருஷம் வைக்க விடல, பர்மிஷன் வாங்க சொல்லி வைக்கல.
ம்.
நல்லா சாப்பாடு வருஷம் வருஷம் இங்கெல்லாம் பண்ணி போடுவாங்க. நம்ம மாதம் ஒருக்கா வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்க முத்துலட்சுமிக்கா.
ஆ.
அப்படியே வருவாங்க. வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு.
கூட்டம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமைனால அதிக கூட்டம் வருங்க. விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி ஒரு பொங்கல், ஆடி 18 அப்படிங்கும்போது நல்லா கூட்டம் வருது.
ஃபங்க்ஷன் அப்போ எப்போ இருந்தாலும்
வராங்க, வந்து மாலை போட்டு சாமி கும்பிட்டு போகிறாங்க.
மேட்டூர் வந்தாவே எல்லாம் மக்கள் எல்லாம் இங்கே வர ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமாம். எந்த நேரம் வந்த நேரம் அதில் சுத்தம் பண்ணிட்டு இந்த செடியெல்லாம் பார்த்து தண்ணி ஊற்றிக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க.
ம்.
இதை வரீங்க 15 கொடுப்பாங்க. அதுதாங்க எங்களுக்கு சம்பளமெல்லாம் எதுவும் இல்லை.
ம்.
இந்த அக்கா வந்தால் இதெல்லாம் பண்ணுங்க, யாரும் வந்து தண்ணி வந்து அடிக்க வர பஞ்சம் மாதிரிட்டு விடாதீங்க, குடிச்சு விட்டு இந்த படுத்து கிடக்காதீங்க, பார்த்துக்காங்கன்னு சொல்லிட்டு போவாங்க.
சுத்தமாக வச்சுக்கிட்டு நல்லபடியாக வச்சுருக்காங்க.
யாரும் சத்தம் போட்டுக்காதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தரும்பாங்க.
அதான்
நேற்று கூட அக்கா சொல்லியிருந்தாங்க, அதாவது இங்கே யாரும் வந்து எதுவும் சண்டை போடக்கூடாது, போலீஸ் பாதுகாப்பு, ஆ அந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா?
போடக்கூடாது, தண்ணி போடக்கூடாது. அந்த இதெல்லாம் வந்து வரப்பெல்லாம் சொல்லிட்டு போவாங்க.
ம்.
நாங்களும் நாங்கள் இருந்தால் விட மாட்டோங்க. நாங்கள் இல்லாத நேரம் ஏதாவது அவங்க வச்சுக்கிட்டு அடிக்கிட்டா தான்.
ம்.
அவர் கூடயே இருப்பார் இங்கே பெரியவர்.
பெரியவர்.
நாங்கள் வந்துட்டு வேலைக்கு போயிடுவோங்க.
ஆ.
வேலைக்கு போன நேரம் வந்து இதை இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
பெரியவர் இங்கேயே இருப்பார்.
ஆமாங்க, ஏதோ நாங்கள் எங்களால் முடிஞ்ச வேலையை அவருக்காக செஞ்சு கொடுக்குறோங்க.
ம்.
அவ்வளோதான். வரவங்களும் சும்மா விட மாட்டாங்க. ஏதாவது 150 சாப்பாட்டுக்கு எல்லாம் பண்ணிட்டு போவாங்க.
ம்.
நேற்றுலேருந்து வேலைக்கு போகலைங்க. இந்த 2 நாள் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ம்.
சுத்தம் வந்துட்டு இந்த தார் வேகத்தெல்லாம் போட்டு மூடி வச்சு, மழை இல்லை நைட்டு, ஏதோ பரவாயில்ல.
தண்ணிலாம் எதுவும் மேலே வராது இல்லைங்களா?
தண்ணியெல்லாம் வராதுங்க. இந்த அதோட சரிங்க.
ம்.
122 அடி வந்தால் கூட இந்த அந்த கல்லோடு வருங்க.
ம்.
அதோட சரி. இங்கே எந்த காலத்துக்கும் வராது தண்ணி. இல்லைன்னா தண்ணி இல்லைன்னா இதில் குறுக்கு வரலாங்க, காரே வரும்.
இந்த வழியில்
வரணுங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் அண்ணங்க மாதம் அண்ணன்.
இப்போ வச்சது
ஆமாம். ரெண்டாவது சென்ட்ரலில் இருக்கிறது வீரப்பன் ஐயா. அண்ணா இருக்கிறது வீரப்ப அண்ணன் பையன், மாதையனுக்கு பையன்.
வக்கீல்.
ஆமாம். அவருக்கு 2 பொண்ணுங்க. வீரப்பையாவுக்கு. மாதையனுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். பையனை கொண்டுட்டாங்க, புள்ள தான் இருக்குது. அவருக்கு ஒரே புள்ள அர்ஜுன். அவங்க அக்கா ஒண்ணுங்க. அதான் 3 பேர் பசங்க. 3 பேரும் பசங்க இல்லை, அவனோட பிறந்த பசங்களும் இல்லை, வாரிசுங்கிறது இல்லை. பொண்ணு தான் 2 பேர்த்துக்கும் இருக்குது. 3 பேர்த்துக்கும் பொண்ணுங்களே தான் இருக்கிறாங்க. ஒரு இவ்வளோ நாள் இருந்து வாரிசு இல்லாமல் பசங்க வாரிசு இல்லை. காடு 30 ஏக்கர் ஆகுதுங்க செங்கப்பாடியில்.
ம்.
இங்கே வீடு காடு எல்லாமே இருக்குதுங்க. நல்லா வசதியெல்லாம் இருக்குதுங்க. மக்கள் போலீஸ் துரத்துறது இவர் வெறி அதிகமாகி அதிகமாக கவர்மெண்ட் எடுத்தது.
ம்.
3 ஸ்டேட்டே ஆட்டினவர். அவங்க வந்து இவங்க துரத்தவங்க தான் அவருக்கு அதிக கோபம் வந்தது. நம்ம தமிழ்நாட்டு பெண்ணுங்கள்லாம் வந்து கர்நாடகா கருத்து குடிச்சவர் பண்ணுங்காட்டியும் இவருக்கு வெறி அதிகமாக வந்துருச்சு. வந்தால் இவங்க பிடிக்கிறாங்களா அதை பார்க்கணும். பெண்களுக்கு எடுக்கிறது, பொம்பளைங்களுக்கு எடுக்கிறது, நைட்டில் தான் வேலை அவங்களுக்கு. அதனால மானத்துக்கு காவக்காரன்னு ஒரு பாட்டு, அது பாட்டிலே வருங்க.
ஆ.
மானத்துக்கு காவல்காரன்னு அந்த வெறி வந்து ரொம்ப அதிகமாக தூண்டிடுச்சு அவர்.
அதிரடி படை வந்து பொண்ணுங்க பொம்பளைங்க விஷயத்துல இது பண்ணதுனால இவருக்கு.
ஆமாம், கர்நாடகா தான் அதிகமாக நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க கெடுத்தீங்களா.
ம்.
பெரம்பலூர், செங்கப்பாடி, கோயந்தப்பாடி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நைட்டில் தான் வேலை எங்களுக்கு. இப்போ ஆளுங்களை பிடிக்கலாம் போகல. அது உண்மையாக நடந்ததுங்க, நேரடியாக சொல்லுவோம்.
அதை பார்க்க பார்க்க இவருக்கு அதிகமாக வெறி தூண்டி எல்லாத்தையும் ஷூட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டு கர்நாடகாவில் போய் ஸ்டேஷனுக்குள்ளே போய் இப்போ 6 பேர்த்த சுட்டு போட்டு வந்துட்டார். ஸ்டேஷனுக்குள்ளேயே போகணும். அப்புறம் வீரப்பா இவர் நாகப்பாவை கடத்தி வந்து வச்சார், ராஜ்குமார் கடத்தி வந்து வச்சிருந்தார்.
ம்.
அதெல்லாம் இந்த தண்ணி பிரச்சனைக்காக
காவிரி தண்ணி பிரச்சனைக்காக
நம்ம காவேரி தண்ணி விடமாட்டேன்னு சொல்லி அவர் நிறுத்தங்காட்டியும் இவங்கெல்லாம் கொண்டாந்து வச்சு கோரிக்கை வச்சார். இந்த இத்தனை சிஎம்டி தண்ணி விடணும் எங்களுக்கு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சார். அது அந்த பிரகாரம் வந்துச்சு தண்ணி.
நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்கணும்ன்ட்டு போராடினாரு.
ஆமாங்க, அவர் பண்ணத்தான். இவர் இல்லைன்னா டேம் கட்ட வரும் பாருங்க, அதே மாதிரி கட்டிட்டு.
அது எந்தெந்த மலையெல்லாம் இருந்தாருங்க?
சத்தியமங்கலம், உயர்பவானி, அங்கே இது பண்ணாரி, இது பாலாறுக்கு மேலே செங்கப்பாடி, அப்படி நல்ல வானம், பெரிய வனத்தில் தான் இருந்தார்.
ம்.
இந்த மலையெல்லாம் இல்லை, மாதேஸ்வர மலை அதுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா செங்கப்பாடியிலேருந்து சத்தியமங்கலம் வரலும் ஃபுல்லாக நல்ல வனம்.
மாதேஸ்வர மலை அந்த அது செங்கப்பாடியிலேருந்து ம்
ஒரு இடத்துல இருந்தால் இன்னொரு இடத்துக்கு நைட்டுக்குள்ளே 40 கிலோமீட்டர் நடந்து போகணும்.
40 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்துக்குவாங்களா?
ஒரு நைட்டு நடந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுவாங்களாம்.
இடம் மாறுறதுலாம் நைட்டில் தான் இடம் மாற்றிக்குவாங்களா?
ஆமாம், நைட்டில் தான் நடக்கிறது அவங்க அதிகம். பகலில் நடந்தால் தெரியும் இல்லைங்க.
ஆ. வருஷம் போலீஸ் பாதுகாப்பு அதிகமாக இருக்கும். இந்த வருஷம் ஏன்னா போலீஸ் பாதுகாப்பு எதுவும்
அதான் இந்த விசேஷம் பண்ணாதனாலங்க சாப்பாடு இந்த மாதிரி கட்டை ஓட்டரெல்லாம் வைக்காதனால போலீஸ் அதிகம் பாதுகாப்பு வரலைங்க.
ஆ அன்னதானம் கொடுக்காதனால.
அன்னதானம் கொடுக்காத அதிகம் கூட்டம் வரமாட்டாங்க, எதுவும் அரேஜாக எதுவும் இருக்காதுன்னு சொல்லி போலீஸ் அதிகம் வரும். இன்ஸ்டியூட்டர் பர்மிஷன் வாங்கினாங்க, இந்த கட்டோட்டர் வாங்க வைக்கிறதுக்கெல்லாம் வாங்கலை. அக்கா நேற்று சொன்னாங்க. ஒன்று வக்கீல் படிக்க, ஒன்று இது படம் நடிக்க போகுது. இவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, மாதையண்ணனுக்கு.
அவங்க பொண்ணு என்னங்க பண்ணாங்க? மாதை அண்ணனோட பொண்ணு.
அவங்க பொண்ணு தெரியலைங்க. அவர் வேணா வக்கீலுக்கு படிச்சிருந்தார், ஹைகோர்ட் வக்கீலாக இருந்தார்.
ஆ.
இடம்
இங்கே இருக்கணும், வேலை இல்லாத நேரம் தான் இருக்கணும். எங்கிட்டையும் கீழே இருக்கணும். வேலை காலையில் வருவோம். அவர் மறந்து ஊற்றிட்டு அந்த டைம் மோரில் மருந்து.
போஸ்ட் ஆயிடுச்சா?
இப்பதான் டைப் பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே பண்ணிட்டேன், எடிட் பண்ணல.